Hi friends, welcome to Myilonbotique. இன்றைக்கி Myilon Boutiqueல பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டூப்பரான குபேரப்பட்டு saree collections தாங்க வந்திருக்கு. பல்லக்கு டிசைன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ பல்லக்கு டிசைன்ஸில் உங்களுக்கு கலர் வேரியேஷன் நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே கொடுத்துருக்குற ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வாட்ச் பண்ணுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் புது புது கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நிறையா பொட்டிக் மால் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஹை ரேஞ்ச் ஆஃப் ஷோரூம்ஸில் கொடுக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. லோ ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த லோ ரேஞ்சஸ்க்கு வந்து எந்த யாருமே தர முடியாத ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கை வந்து மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.